ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ 15 நாளில் உங்கள் நரைமுடியை கருப்பாக மாற்றும் அவுரி இல்லாத ஒரு சூப்பரான ஹேர் டை பற்றி பார்க்க போகிறோம். இயற்கையான பொருட்களை வைத்து உங்கள் நரைமுடியை கருப்பாக மாற்றும் ஒரு சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க, என்னென்ன தேவையான பொருள் பார்க்கலாம். நமக்கு தேவையான அளவுக்கு செம்பருத்தி இலையை பறித்து நல்லா தண்ணியில் அலசி க்ளீன் பண்ணி அதை எடுத்துக்கலாம். சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற செம்பருத்தி இலையை மிக்சி ஜாரில் போட்டு அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். செம்பருத்தி நரைமுடியை கட்டுப்படுத்தி, அது மட்டும் இல்லாமல் முன்கூட்டியே நரைக்கிறத அது தடுக்குது. செம்பருத்தி இலை நம் உடல் ஆரோக்கியத்திற்கு மட்டுமல்லாமல் குறிப்பாக சொல்லணும்னா முடி தொடர்பான அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வாக இருக்குது. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம நல்லா பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். அதை செம்பருத்தி இலையை இப்போ நம்ம அரைச்சாச்சு. அது நல்லா பேஸ்ட்டு பதத்துக்கு அரைச்சிருக்கோம். இதை வந்து நம்ம ஒரு இரும்பு கடாயில் தான் செய்ய போகிறோம். நம்ம இப்போ அரைச்சி செம்பருத்தியை இரும்பு கடாயில் ஊற்றிக்கலாம். இந்த இரும்பு கடாயில் நம்ம செஞ்சோம்னா தான் அது முடிக்கு கரும்பு நிறத்தை கொடுக்கும். இப்போ தேவையான அளவு மருதாணியை சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். அதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அதையும் பேஸ்ட்டு பதத்துக்கு நம்ம இப்போ அரைச்சிக்கலாம். அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் லைட்டாக அரைச்சி அதை எடுத்துக்குவோம். நம்ம இப்போ பாதி அளவு அரைச்ச மருதாணி கூட ஒரு 2-3 கொத்து கருவேப்பிலை அதில் சேர்த்துக்குவோம். அதையும் நல்லா சுத்தம் பண்ணி அந்த ஜார்லேயே போட்டு அதை நல்லா பேஸ்ட்டு பதத்துக்கு நம்ம அதை அரைச்சி எடுத்துக்குவோம். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் திரி திரியாக இல்லாமல் நல்லா பேஸ்ட்டாக ஆகிற அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சாச்சு. அதை பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா பேஸ்ட் ஆகிருக்கு பாருங்கள். நம்ம இப்போ அரைச்ச மருதாணி கருவேப்பிலை பேஸ்ட்டை கடாயில் அந்த செம்பருத்தி கூடயே ஊற்றிக்கலாம். அதையும் அதை அதில் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை சிம்லேயே வச்சுக்கலாம். நம்ம சிம்லேயே வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வைக்கலாம். அதை அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருங்க, அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். அது இல்லாமல் அந்த கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம அதை கொதிக்க வைக்கணும். நல்லா கிளறி விட்டு அடி வரைக்கும் நல்லா கிளறி விட்டிங்கன்னா தான் அது அடி பிடிக்காமல் இருக்கும். இது இரும்பு கடாயில் செஞ்சால் தான் நல்லது. இந்த மாதிரி நம்ம வீட்லேயே தயாரிக்கிற ஹேர் டைலாம் நம்ம முடிகளுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா நரை முடியை இது தடுக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம இந்த டையை தயாரிக்கிற செலவு நமக்கு ரொம்ப கம்மியானது தான் இது. இந்த ஹேர் டையை நம்ம தொடர்ந்து பயன்படுத்திட்டு வரும்போது இது காலப்போக்கில் உங்கள் தலைமுடியை சேதப்படுத்துகிற எந்த ஒரு ரசாயனமும் இல்லாதது இது. இதை நம்ம தொடர்ந்து பயன்படுத்தும் போது முடிகளுக்கு எந்த பக்க விளைவும் இல்லாமல் நரைமுடியை கருமையாக மாற்றும். இந்த ஹேர் டையில் நம்ம அவுரி பொடி சேர்க்காம இதை ரெடி பண்ணியிருக்கோம். அதனால் அவுரி பொடி அலர்ஜி இருக்கிறவங்க இந்த மாதிரி ஹேர் டையை பயன்படுத்தலாம். எந்த சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. நம்ம இந்த ஹேர் டையில் கருவேப்பிலையை சேர்த்துருக்கோம். கருவேப்பிலை வந்து பார்த்திங்கன்னா முடி தொடர்பான பிரச்சனையை நீக்கிறதுல ஒரு சிறந்த பங்களிப்பு கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் கருவேப்பிலை இயற்கையாகவே மெலனின் நிறமி அதில் இருக்குது. இது வந்து முன்கூட்டியே வரக்கூடிய நரைமுடியை கட்டுப்படுத்தி உங்கள் முடியை கருமையாக நிரந்தரமாக மாற்றுகிறது. இப்போ ஹேர் டை ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். குறைஞ்சது ஒரு 6 மணி நேரமாவது அப்படியே இருக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம அதை யூஸ் பண்ணணும். இல்லைன்னா முதல் நாள் ராத்திரியே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு மறுநாள் காலையில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ 6 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். அப்படியே அந்த பிளாக் ஷேடெலாம் தெரியுது பாருங்கள். இதை நம்ம இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நரைமுடியை கருப்பாக மாற்றுறதுக்கு நம்ம கெமிக்கல் ஹேர் டையை பயன்படுத்துகிறோம்னா அது முடியோட ஆரோக்கியத்திற்கும் கேடு விளைவிக்கும். அதுக்கு பதிலாக கெமிக்கல் இல்லாத ஒரு இயற்கை ஹேர் டையை நம்ம தயாரித்து தடவணும்னா அது முடியோட ஆரோக்கியத்திற்கு நரைமுடியை கட்டுப்படுத்துறதுக்கும் உதவியாக இருக்கும். இப்போ நம்ம ஹேர் டையை தலையில் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி தலையில் எண்ணெய் பசை இல்லாமல் பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் முடி சிக்கு இல்லாமல் நல்லா சீவிட்டு முடியோட வேர்க்கால்லேருந்து நல்லா அப்ளை பண்ணுங்கள். இதை நல்லா பகுதி பகுதியாக பிரித்து நல்லா அப்ளை பண்ணுங்கள். இதில் கருவேப்பிலை, செம்பருத்தி இலை, மருதாணி இது மூணும் கலந்து நம்ம போட்டிருக்கிறதுனால இது முடி வளர்ச்சிக்கு நல்லா ஆரோக்கியத்தை கொடுக்கும், முடியை கருமையாக மாற்றும். இதை நம்ம நல்லா வேர்க்கால்லேருந்து அப்ளை பண்ணலாம். கெமிக்கல் ஹேர் டை தான் ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு விட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அதை அப்ளை பண்ணணும். ஏன்னா அது தலைமுடியில் ஏதாவது சைடு எஃபெக்ட் வரும். இது வந்து இயற்கையான ஹேர் டைன்றதுனால நம்ம வேர்க்கால்லேருந்து நல்லா அப்ளை பண்ணலாம். நம்ம தலைமுடிக்கு கெமிக்கல் ஹேர் டையை வருஷத்துக்கு 12 முறைக்கு மேலே நம்ம பயன்படுத்தும் போது கேன்சர் அபாயம் 1.5% அதிகரிக்க வாய்ப்பு இருப்பதாக ஆராய்ச்சியில் சொல்கிறாங்க. அதனால் கெமிக்கல் இல்லாத நம்ம வீட்டிலேயே தயாரிக்கக்கூடிய இயற்கையான இந்த மாதிரி ஹேர் டையை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இதில் எந்த பக்க விளைவுகள் இருக்காது. ஹேர் டையை தலைமுடிக்கு ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. இந்த மாதிரி ஒரு கவர் போட்டு தலையை நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. குறைஞ்சது ஒரு 2 மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் ப்ளெயின் வாட்டரில் வாஷ் பண்ணுங்கள். ஷாம்பு எதுவும் யூஸ் பண்ணாதீங்க. இந்த டையை வாரத்துக்கு ஒரு முறை பயன்படுத்துங்க. அதுக்கப்புறம் உங்கள் முடி இயற்கையாகவே கருமையாக மாறிடும். முடிஞ்ச வரைக்கும் கெமிக்கல் ஹேர் டையை யூஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஹோம்மேடு ஹேர் டையை ரெடி பண்ணி யூஸ் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.